தக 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 தகன்னு செவ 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 செவன்னு ஆப்பிளுங்க. பார்க்கும்போதே நமக்கு நாவெல்லாம் எச்சி ஊறுதுலைங்க. நான் சிவப்பு கலர் ஆப்பிள், பச்சை கலர் ஆப்பிளுங்க. இது எல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்பினா காய்கறி செக்ஷனில் விதவிதமாக விதவிதமாக புது புது ரகங்களில் காய்கறி இருக்குதுங்க. இந்த பக்கம் வந்தால் பேரிச்சம்பழங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலைங்க. இந்த மாதிரியெல்லாம் பேரிச்சம்பழம் இருக்குமா, இவ்வளோ விலைக்கெல்லாம் பேரிச்சம்பழம் இருக்குமான்னு நமக்கு இங்கே லூலு மால் போய் தான் தெரியுங்க. லூலு மாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான பொருளை வச்சுருக்கிறாங்க, சரியான விலையில் வச்சுருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லூலு மால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலம் மாதிரிங்க. இந்த மாதிரியெல்லாம் பொருள் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் உணவு இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் காய்கறி இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் பொருள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அங்கே போய் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோமுங்க. எத்தனையோ பக்கம் பயணம் பண்ணாலும் ஒவ்வொரு பயணங்களும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை கொடுக்குதுங்க. அதே மாதிரி தாங்க எனக்கு அந்த லூலு மால் வந்து மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கொடுத்தது. அடே அப்பா, குறைஞ்சபட்சம் மிக குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மணி நேரம் சுற்றி இருப்பணுங்க. நாலு மணி நேரம் உள்ளே சுற்றி பார்த்துமே நான் வந்து முழுசாக திருப்திகரமாக பார்க்க முடியாத அளவுக்கு கோயம்புத்தூர் லட்சுமி மில்ஸில் இந்த லூலு மால் இருக்குதுங்க. வீட்டுக்கு தேவையான பெரும்பாலான பொருட்கள் வந்து இங்கே இருக்குது. நம்ம Erode Nantha's Vlog யூடியூப்காக வந்து நம்ம வந்து ஃபேஸ்புக்காக வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நீங்கள் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இவ்வளோதான் இருக்குதுன்னு நினச்சிடாதீங்க. நாம் வந்து ஒரு பர்சன்ட் ஒரு பத்து பர்சன்ட் கூட நம்ம வீடியோ பிடிக்க முடியலைங்க. அந்த அளவுக்கு பொருட்களும் அந்த பறந்து விரிஞ்ச இடத்துல அவ்வளவு அருமையாக அமைச்சிருக்கிறாங்க இந்த லூலு மாலை. வணக்கம். இப்போ கோயம்புத்தூருக்கு லூலு மாலுக்கு வந்திருக்கோம். அந்த லூலு மால் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமி மில்ஸ் தான் இருக்குது. லூலு லூலு மாலுக்கு எல்லா ஒவ்வொரு முறையும் கோயம்புத்தூர் வரும்போதெல்லாம் கடந்த ரெண்டு மூணு மாதமாக நினச்சிருந்தோம் நாமளும் ஒரு நாளைக்கு லூலு மால் போவோம்னு. எனக்கு லூலு மால் வந்துருக்குற லூலு மால் அப்படி என்னதான் இருக்குதுன்னு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த லூலு மாலுக்கு உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு போயிட்டு வந்த மாதிரியே இருந்ததுங்க. அந்த அளவுக்கு பொருட்களும் வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு இருந்தது. குடும்பத்தோடு போகணுங்க அது லூலு மால்லாம். ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஒதுக்கி போகணுங்க. மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், பைக்கில் போனால் பைக் பார்க்கிங்கெல்லாம் ஜம்முன்னு இருக்குது. போதுமான இட வசதியில் மிக பிரம்மாண்டமாக அமைச்சிருக்கிறாங்க இந்த லூலு மாலுங்க. பண்ணியிருக்கிறோம். Erode Nantha's Vlog Facebook page வரீங்கன்னா மறக்காம பேஜ் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் லூலு மாலை பார்த்துட்டு வாங்க, லூலு மாலை பார்க்கலாமுங்க. தம்பி, இது லூலு மால் shoppingmall சூப்பராக இருக்குது. ஒரு நாள் உன்னை கூப்பிட்டு போகிறேன்.
ஆ சரி.
வேறு என்னென்ன இருக்குன்னு வேறு எல்லா பொருட்களுமே இருக்குது தம்பி. சாப்பிட்ற பொருட்கள் வந்து எல்லாமே இருக்குது. இது என்ன?
இது வந்து கிவி,
ஆ அப்புறம்
முந்திரி, திராட்சை எல்லாம் இருக்குது.
ஆமாம், எல்லாம் பாரு எப்படி இதில் போட்டு வச்சுருக்காங்கன்னு.
ம்.
இது என்ன?
இது வந்து முறுக்கு, சிப்ஸு அதெல்லாம் இருக்குது.
ஆ அது என்னமோ உள்ளே இதில் போட்டு வச்சுருக்காங்க. அது முந்திரி திராட்சை நினைக்கிறேன். ஆ இது என்ன?
ம். இதெல்லாம் ஏதாச்சும் வடகம் அந்த மாதிரி இருக்கும்.
ஆ அடா இங்கே வரு ஆப்பிள்.
ஆப்பிள்.
சரி அப்பா
எனக்கு ஒரு நாள் ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாம் வாங்கித்தாங்க.
வாங்கி தரேன். இங்கே பாரு, இது என்ன விதவிதமாக விதவிதமாக இருக்கே. அங்கே பாரு, பச்சை கலர் ஆப்பிள்.
தெரியலையே. ம்.
எப்படி
நல்லா இருக்குதுங்க.
சாப்பிட்டுக்கிறீங்களா?
ம்.
நான் இன்னும் ஒரு நாள் கூட சாப்பிட்டது இல்லைங்க. ம் ஆ சிவப்பு கலர் ஆப்பிள், சிவப்பு கலர் ஆப்பிளே ஜம்முன்னு இருக்குதுல்ல.
ம்.
இதில் நிறையா இருக்குதுப்பா வெரைட்டி. ஜம்முன்னு இருக்குது வேறு.
ஒரு நாளைக்கு கூப்பிட்டு போகிறேங்க்கா, மாப்பிள்ளை கூப்பிட்டு போய் வாங்கி கொடுக்கணுங்கோ. இங்கே ஒரு இலை பாரு. இப்போ வீடியோ கார்டு வீடியோ பாட்டு தான் மாப்பிள்ளை போகணுங்கிறானுங்கோ. ஒரு நாளைக்கு கோயம்புத்தூர் கூட்டி போய் தான் போகணுங்க. ஒரு நாள் கூட்டு வர கூட்டு வர மாப்பிள்ளை.
ம்.
இங்கே பாரு, இது என்ன பார்த்தியா?
இது காலிஃப்ளவரா?
அல்லப்பா அல்ல இல்லைப்பா.
இல்லையே, தென்னை மரம்.
இது ஒரு தென்னை மரம், தென்னை மரம் தேங்காய். அது உடச்சோம்னா உள்ள சீம்பு மாதிரி இருக்குமில்ல, நல்லா விற்பாங்களா?
ம்
அது தனியாக பேக் பண்ணி கொண்டாந்துடுறாங்கப்பா.
ம்
ஏடி சூப்பராக இருக்குல்ல?
ம்.
இங்கே வர ஏஸ் ஆரஞ்சு ஆரஞ்சு
ஆரஞ்சு. ம்
கூட ஆரஞ்சு விதவிதமாக விதவிதமாக இருக்குதுப்பா. இந்த பழ செக்ஷன் போயிட்டுன்னு வச்சுக்கா.
ம். இங்கே பாருங்க, இது என்ன செடியாட்டிருக்கு?
ஆ சரி பழமா இல்லைப்பா. அந்த பக்கம் இருக்கிறது வேணா உருளைக்கிழங்கு கிவியாப்பா.
உருளைக்கிழங்கு. ம்
ஒரு ஆப்பிள் பாரு எத்தனை விதமாக இருக்குன்னு இன்னும் பாரு. இன்னும் வீடியோ போக போக உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பழம், வாழைப்பழ கடை, வாழைப்பழ கடை நேந்திரம்.
ம். வாழைப்பழம் நீளமாக இருக்குது.
இது நேந்திரம் பழம், கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ்.
நேந்திரம்.
நேந்திரம் சிப்ஸ் சாப்பிட்டுக்கிறீங்களப்பா?
ம்
அதுதான். அங்கே பாரு அண்ணாச்சி, தர்பூசணி, எப்படி கோசக்காயின்னு சொல்லுவோம்ல நம்ம ஊரில்.
ம்
அட இது என்னது?
ம். முல்சித்தா.
முள் சீத்தா. முள் சீத்தா தானா?
ம்.
உங்கள் மரம் இருக்குதுல்ல உங்களுதுல?
ஆ,
சூப்பர். அந்த பக்கம் பாரு.
Dragon fruit.
ஏ எஸ் டிராகன் ஃப்ரூட்.
எனக்கு ஒரு நாள் வாங்கித்தாங்க.
வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன். ஜம்முன்னு இருக்குது. இங்கே பாரு எப்படி இருக்கு பாரு.
இதுலேயே ரெண்டு விதமாக இருக்குது, வெள்ளை கலர் ஒன்று, சிவப்பு கலர் ஒன்று.
ஆமாம் ஆமாம், ரெண்டு விதமாக இருக்குது. நானும் ட்ராகன் சாப்பிட்டதில்லப்பா. நீ சாப்பிட்டுக்கிறியா?
ம்.
நான் ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பார்க்கணும் அதை. இது என்னது
இது தெரியலையே.
தெரியலையே. இஞ்சி.
ஈ
காய்கறி செக்ஷனுக்கு வந்தாச்சு நம்ம. இங்கே ஒரு பேரிச்சம்பழம்.
பெருச்சுமுளம்.
உனக்கு தெரியுமா தம்பி?
ம்.
பேரிச்சம்பழம் இருக்குல்ல, விதவிதமாக விதவிதமாக இருக்குது.
ஆமாம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம், ஒவ்வொரு ரேட்டு.
ம் ம்
அப்பா சாமி, ஒரு ஒரு காக்கெலாம் வாங்கிட்டு வந்தா சாப்பிட்ட போகிற அவ்வளோ அருமையாக இருந்தது.
ம்.
அப்படியே தக்க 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 தக்கன்னு வாயில் ஓட்டிது அப்படியே கல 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 கலக்கலன்னு கரைஞ்சிக்கிட்டு போயிட்டுது. அவ்வளோ அருமையாக இருந்தது. இங்கே பாரு வித்தியாசமாக இருக்குது பார்த்தியா அந்த பேரிச்சம்பழம்?
இது வந்து கொட்டை இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, கொட்டையோட இருக்கிற வந்தா எப்படி?
ம் ம்
இங்கே பாரு சூப்பராக இருக்கு பாரு. ஒரு நாள் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம்.
ம் ம் ம்.
ஆ பேரிச்சம்பழமே இத்தனை ஐட்டம் இருந்தது. பேரிச்சம்பழமே நிறையா செக்ஷன் அப்படி போட்டு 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 வச்சுருந்தாங்க.
இன்னும் எத்தனை தான் இருக்குது?
இன்னும் பாரு வீடியோ முழுக்க முழுக்க பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். இங்கே பாரு பச்சாப்பில் மாப்பிள்ளையா பார்த்து.
ஆ, பச்சாப்பிள் வாங்கிட்டீங்களாட்டிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம், வரக்கெல்லாம் வாங்கினேன், நான் சாப்பிடல. இன்னும் சாப்பிட்டு பார்க்கல.
ம் ம்.
எப்படி ஜம்முன்னு இருக்குல்ல?
ஆ, அடுத்தது இது சீதா.
சீத்தாப்பழம், பேரிக்காய்.
இது என்னது? குச்சி குச்சியா?
தட்டக்காய் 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 சிவப்பு தட்டக்காய்ப்பா, நம்ம ஊரில் தட்டக்காய்ன்னு சொல்லுவோம்.
தட்டக்காய்,
பீன்ஸு.
பீன்ஸ், கத்திரிக்காய்.
இங்கே வாரு கத்திரிக்காய், எத்தாச்சோட்டு கத்திரிக்காயின்னு. எப்படி ஒரு காய், இந்த ஒரு காயே போத மாட்டேங்குது பெரிய குடும்பத்து குழம்புக்கு. ஏப்பா அட சாமி, கிலோ தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
ம் ஒம்பது.
பக்கத்தில் அந்த சின்ன கத்திரிக்காய் இருக்குது. பச்சை மிளகா தெரியுமா?
பச்சை மிளகா. ஆ
இந்த பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா பயங்கர காரமாக இருக்குது. இது கிலோ எவ்வளோ தெரியுமா? இப்போ பாரு, ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா ஒரு கிலோ.
ம் ஐயோ.
ஆனால் அந்த அளவு தம்பி, அந்தளவு காரமாக இருக்குது. காய் சிறுசுங்கிறனால இடம் நிறையா வரும், காய் நிறையா வரும். ஒரு கிலோ வாங்கும்போது நிறைய கலர் கலரா, மஞ்சள் கலரு, சிவப்பு கலருங்க, பச்சை கலருங்க, கேரட்டுங்க.
ம் இங்கே பாருங்க, குடமிளகாய் ஏட்டிருக்கு. ம் பச்சை கலரு, கேரட்டு.
எப்படி கிலோ நாற்பத்தொம்பது ரூபா.
ம்
ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஆனால் காய் ஜம்முன்னு இருந்ததுப்பா, நல்ல தரமான காய் கேரட்டு.
ம்
எல்லாமே பொருள் எல்லாமே நல்லா இருந்தது. இன்னும் பாரு, வீடியோ முழுசு பார்க்க போக்க அசந்து போயிடுவீங்க.
ம் இது
இப்படி தான் பாக்கெட் பண்ணி பாக்கெட் பண்ணி வச்சுருந்தாங்க.
ம் இதில் ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாட்டிருக்கு.
ஸ்நாக்ஸ், ஃபுல் ஸ்நாக்ஸ் ஐட்டம் தம்பி. போனால் சாப்பிட்றதுக்கு காசு இருந்துன்னா போதும், வயிற்றுல இடம் தான் இருக்காது. அந்த அளவுக்கு ஸ்நாக்ஸை போட்டு குவிச்சு வச்சுருந்தாங்கப்பா ஸ்நாக்ஸை.
ம் சுற்றி பார்க்கறக்கே நாலு மணி நேரம் ஆயிரும் போலையே.
ஆமாம் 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 ஆமாம். நான் குறைஞ்சபட்சம் சுற்றி பார்க்குற நாலு மணி நேரம் ஆச்சு.
ம் ம்
நீ வேறு இன்னும் நல்லா போய் பார்த்தாக்கும் இன்னும் வெகு நேரம் பார்க்கணும். நாங்கள் வேகமாக பார்த்துட்டு வந்து நாலு மணி நேரத்தில் வந்தோம்.
ம்
இன்னும் மெதுவாக போனால் அது பார்க்கணும் பார்க்கணும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அந்தளவுக்கு.
ஸ்னேஸ் ஸ்டேஷ்னரி ஐட்டம் எல்லாம் இருந்ததா?
ஆ அது ஒரு பக்கம் இருக்குது, பார்க்கலாரு. எப்படி
ம்
கேக்கு, பன் ஐட்டம், நாக்கெல்லாம் எச்சி ஊறுதா, சாப்பிட்லான்னு தோணுதா?
ம்
பாரு மால் பாரு, எத்தாச்சும் ஒன்று பாரு. இது ஒரு சைடு தான் எத்தனைக்கு
ம் ம்
சுற்றி பார்க்க முடியாத அளவுக்கு இங்கே இதெல்லாம் பூரா பன்னு வரிக்கி. எப்படி
ம்
சின்ன சின்ன வரி, குட்டி குட்டி வரிக்கெல்லாம் பன்னு, லூலு பன் ஃபுல்லாக.
ம் பன்னு.
இதுக்குன்னே ஒரு செக்ஷன் தம்பி, ஒன்று ஒன்று ஒவ்வொரு செக்ஷனு.
ஓஹோ.
எப்படிங்க தமிழ் இருக்குது இல்லைங்க.
ம் ஆ
அந்த வண்டி கொடுத்துருவாங்க, கூட்டிகிட்டு இங்கே வாருங்க பிரியாணி சாப்பாடு ஐட்டம் பாரு.
சாப்பாடா?
இப்போ பாருங்க அசந்து போயிடுவீங்க. என்னென்னமோ இருக்கும் பாருங்க. எப்படி மட் வருதா ஊறுதா?
நாக்கெல்லாம் எச்சி ஊறுது.
இன்னும் பாரு, இன்னும் போக போக பாருங்க என்ன என்ன நைட் இருக்குன்னு உள்ள. எப்படி இல்லை, இதெல்லாம் பூரா பொரிச்சு வச்சுருக்குறாங்க.
கேக்கெல்லாம் இருக்கு.
சிக்கன், மட்டன்.
ஓ அப்படியா?
ஆ இங்கே பாரு, முழு கோழி கிரில்லு, Grill chicken.
ம் கிரில் சிக்கன். இது கிரில் தானே இருக்கு.
ஆ ஆமாம். எப்படி ஒரு கோழி எடுத்து கொடுத்தா பபக் பபக்குன்னு சாப்பிட்றீங்களா?
ம் ஆ
ம் எல்லாம் உள்ள இருக்குப்பா. சாப்பாடு, சப்பாத்தி, பரோட்டா, ரசம், மோர், தயிர், biryani, vegetable biryani, chicken biryani, mutton biryani, leg piece எல்லாம்.
சப்பாத்தி, பரோட்டா. நீங்களாம் ஏதாச்சும் சாப்பிட்டீங்களா?
நாங்கள் உள்ள டீ மட்டும் குடித்தோம்.
ம்
அது மட்டும் போதுங்க. ஒரு பிரியாணி ரெண்டு விதமாக வச்சுருக்காங்க.
ஆ
ஒரே இதில் அந்த பக்கம் ஒரு சைடு, இந்த பக்கம் ஒரு சைடு. எப்படி
ம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்ருக்க வேண்டியது தானே.
சாப்பாடு இங்கே நாம பீஸா
பீஸா.
இதெல்லாம்
இதெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் இந்த பக்கம் இருக்குது.
ம்
நிறையா பிஸ்கட் ஐட்டம். இங்கே பாரு கூல்ட்ரிங்க்ஸ் பாரு, ஏபிசி ஜூஸ் பாரு.
எதுக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க?
ஐஸு பூரா வர, அதான் வெள்ளையன் இருக்குதுல்ல, ஃபுல்லாக ஐஸு.
ஆ ஓஹோ.
அந்த ஐஸ்குள்ளே அப்படியே வச்சு இது வச்சுருக்குறாங்க. பார்த்தியா? கூலிங், செம கூலிங்.
ம்
இது ஃப்ரூட்ஸ், எல்லா வகையான ஃப்ரூட்ஸ் நீ எடுத்து போட்டு சாப்பிட்லாம். நல்லா அரிஞ்சு போட்டு வச்சுருக்குறாங்க.
ம்
எப்படி வித விதமாக வித விதமாக. தம்பி இங்கே பாரு, இங்கே பாரு, இதை பாரு ஃபுல்லாக.
இதெல்லாம் மல்லிகை கடை ஜாமானம்.
இது இது என்னது?
பன்னீர்.
பன்னீர். <laughs> இது என்ன தெரியுமா?
ம்
ஊறுகாய். ஏ பல விதமான ஊறுகாப்பா. எந்த ஊறுகாயை வாங்குறது எந்த ஊறுகாய் விடுறது இல்லை. ஃபுல்லாக நூ நூறு கிராம் போட்டிருக்காங்க பார்த்தியா? நூறு கிராம் நாற்பத்தி ஒம்பது ரூபா, நூறு கிராம் நாற்பத்தி ரெண்டு ரூபா, நூறு கிராம் பதினாறு ரூபாயின்னு விதவிதமாக எலுமிச்சங்காய், நாரத்தங்காய், நெல்லிக்காய், மாங்காய், அதுலேயும் ஊறுகாயிலே அது ஸ்வீட் ஊறுகாயெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்கப்பா.
ம் ம்
காரம் ஸ்வீட்டு கலந்ததெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அடா சாமி, அப்போ பயங்கரமாக.
பார்க்கறக்கெல்லாம் சட்னி மாதிரியே இருக்குது.
இது இந்த பக்கம் வந்து ஜாம் ஒன்று, ஜாம் இந்த பக்கம் இந்த பக்கம் ஐட்டம்ல ஜாம் ஐட்டம்,
ஆ ம்
இதெல்லாம் ஜாம் ஐட்டம்
எல்லாம் விதவிதமாக கலர் கலராக இருக்குது.
விதவிதமாக எல்லாம் இப்போ பார்த்தா எதை வாங்குறது எதை விடுறதுன்னு தெரியாது அந்த அளவுக்கு.
ம்
இங்கே பாரு.
இதெல்லாம் ஃப்ரூட்ஸா வெஜிடபிள்ஸா?
ஆ இதெல்லாம் வந்து ஊறுகாய் ஐட்டம் மாதிரி தான் தெரியுது. மால் எப்படி பெரிய கடலாப்பா.
சூப்பராக இருக்குதுங்க மாமா.
ம் இங்கே பாரு என்னென்ன.
ம்
ஆடா ஏ எடுத்து சாப்பிட்றாத, கைவிட்டு செல்லுக்குள்ள செல்லுல எல்லாம் கண்ணாடிக்குள்ளேயே வச்சிருக்கிறாங்க போ. ஒரு நாள் போய் சீக்கிரம் லூலு மால் போய் பார்க்கணும்னு ஆசைப்படுவியே.
ம் போய் எல்லாத்தையும் ஒரு ஒரு வாய் சாப்பிட்டு தான் வரணும்.
ஆ ம் இங்கே பாரு, அது
ம்
என்னமோ வச்சுருக்கிறாங்களே,
எல்லாம் பார்த்தா அடையாளமே தெரியல.
அடையாளமே தெரியலையே. இங்கே பாரு எப்படி எல்லாம் மிக்சிங் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுத்து சொன்னால் எல்லாத்துலேயும் போட்டு கொடுப்பாங்க.
ம்
எப்படி அப்படியே ஃபுல் ஏசி அப்படியே ஜ ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் சுற்றி பார்த்துட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு.
ம்
நான் அந்த பக்கம் மியூசிக்கெல்லாம் வாசிக்கிறது இருக்கா, கீபோர்டெல்லாம் இருக்குப்பா, அதெல்லாம் பார்க்கலாரு.
ம் கீபோர்டு ஒரு நாள் நான் வாசித்து பார்க்கணும்.
வாட்ச் பார்க்கலாம் வாட்ச் பார்க்கலாம். அங்கே போனால் அங்கேயே வாசிக்கிற குட்றா விட்றாங்க.
ம்
இங்கே வரு, இது என்ன வெஜிடபிள் ரோலா?
ம் எல்லாம் பர்கரு, சாண்ட்விட்ஜு.
ஆ ஆ ஆ
பேக்ஸ்.
பேக் ஐட்டம் வந்தாச்சு. உனக்கு இதில் எந்த பேக் வேணும்? இங்கே ஒரு ரோஸ் சூப்பராக இருக்குல்ல?
ம் ம் பார்க்கறக்கெல்லாம் பொம்மையாட்டவே இருக்குது.
ம் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது ஒரு அப்படியே கண்ணில் பொத்திக்கிற மாதிரி.
ம்
இது பார்த்தீங்களா சின்ன குட்டி சேரு, அப்படியே போட்டு வீட்டில் ஹாலில் போட்டு அப்படியே உட்காந்துக்கிறது.
இதெல்லாம் என்னது? ஆ மாப்.
மாப் வீடு துடைக்கிறோம். வீட்டில் இருக்கா?
ம் ஆ மக்.
அம்மா வாங்கிடுவாங்களா? மக்கு கலர் கலராக வித விதமாக இருக்குது. நீ எதை வேணாலும் வாங்கிக்கலாம். எப்படி ஏப்பா ஸ்கூல் கொண்டு வர உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் வேணுமா?
ம் ஆஹா,
எப்படி டிஃபன் பாக்ஸு?
வீட்லேயே புதுசாக இருக்குது.
பேட் லைட் வேணுமா?
பேட்ரி தான் வேணும் ஒன்று.
ஆ ஒரு நாளைக்கு போனால் வாங்கிக்கலாம்.
ம்
எப்படி கப்பு பாரு. மிக்சி
மிக்சியும் இருக்குது. இங்கே தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ லூலு மல்லி வாங்கினீங்க. ஒய்யே பாரு. ஏய், இது என்ன தெரியுமா?
முறுக்கு சுடுறது அம்மா வாங்கிட்டு வந்தாங்க.
முறுக்கு சுடுறது வாங்கிட்டு வந்திருக்காங்களா? உங்கள் வீட்டில் இருக்குது அது முறுக்கு சுடுறது.
ம்
இது என்ன தெரியுமா? நம்ம ஊரில் செலவு பொட்டின்னு சொல்லுவோம்ல, கடுகு சீரகம் சோம்பு இதெல்லாம் வச்சுக்குவோம்ல, அது மரத்துலேயே செஞ்சது.
இது ம்
எப்படி கரண்டி ஃபுல்லாக கிளாஸ் கிளாஸ் அப்படி கிளாஸில் கிளாஸ் கண்ணாடி கிளாஸ் சூப்பராக இருக்குல்ல?
ம்
விதவிதமாக விதவிதமாக இருக்குது தம்பி. ஓ, அது எதை இந்த கிளாஸ் போய் பார்க்கணும். இந்த செக்ஷன் போனோம்னா நம்ம எந்த கிளாஸ் வாங்குறது எந்த கிளாஸை வேண்டான்னு சொல்கிறதுங்கிற அளவுக்கு இருக்குது.
ம் ம் இந்த கடை கோயம்புத்தூரில் எந்த இடத்துல இருக்கிறது?
அதே லட்சுமிமில்ஸ் இருக்குதுல்ல, லட்சுமிமில்ஸ் இருக்குதுல்ல, லட்சுமிமில்ஸ் ஃபஸ்ட் ஸ்டாப்பில் இறங்குனதுமே இருக்குதுப்பா.
ஓஹோ.
நீ இதை யூடியூப்பில் பார்த்தீன்னு வச்சுக்கா, இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொல்லு, இந்த மாதிரி லூலு மால் எங்கள் மாமா போனாங்க, வீடியோ பதிவு பண்ணியிருக்காங்க, அப்படி அந்த வீடியோவை போய் பாருங்கள்.
ம் ம் ம்
அது பார்த்தாவே சுற்றுலா போகிற மாதிரி இருக்குது, டூர் போன மாதிரி ஒரு ஃபீலிங்கு, ட்ரிப்பு.
ம் ம்
இங்கே பாரு, இங்கே பாரு, பாரு கப்பு பாரு, எப்படி ஜம்முன்னு இருக்குல்ல?
ம்
அடுப்பு இருக்கா உங்கள் வீட்டில்? இந்த அடுப்பு ஆ உங்கள் வீட்டிலாம் இருக்குமா?
ம்ஹும். ம்
மூணு இது வச்சுக்கிற மாதிரி இருக்கு பாரு.
மூணு இதில் இல்லை, வெறும் ரெண்டு இதுதான் இருக்கு.
உங்களுக்கு ரெண்டு இது இருக்கா? சரி, அடுத்த போய் அம்மா மூணு வாங்கிட்டு வர சொல்லி. ஏ ஆறாயிரத்தி எழுநூறுவா தான் போட்டிருக்காங்க, அதான் ரேட் போட்டிருக்காங்க.
ம்
ஓகேவா? தட்டு, சில்வர் தட்டு சாப்பிட்றக்கு ஜம்முன்னு இருக்குது பாரு.
ம்
ஆ எப்படி இங்கே பாரு, தட்டு விதவிதமாக இருக்குது பாரு.
ம்
கப்பு.
இன்னும் ஒரு ஒரு மணி நேரமே ஆயிர மாட்டிருக்குது.
இல்லை மொத்தம் பத பதினெட்டு நிமிஷம் தான் ஆச்சு. இன்னொரு மூணு நிமிஷம் தான் இருக்குது. பாரு, எதை போர் அடிக்காத இருக்குது பாருப்பா.
ம் ம்
இட்லி சட்டி, இந்த கப்பு, இன்னும் இருக்கும் பாரு.
ம்
மியூசிக்கு மேட்டெல்லாம் நிறையா இருக்குப்பா. இனிமேல் தான் முக்கியமானதே இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். எப்படி கீபோர்டு வந்துருச்சு பாரு.
ம் வாசிச்சிங்களா?
ஆ நான் வாட்ச் பார்த்தேன் லேசாக. ஒரு தம்பி வாட்சாப்பில் வீடியோ எடுத்தேன்.
ம்
எப்படி
ம்
சூப்பராக. ஒரு நாளைக்கு நீ வாசிக்கலாம், கூப்பிட்டு போகிறேன்.
ம்
அழகாக இருக்குல்ல?
ம்
உனக்கு வாசிக்க தெரியுமா?
ம்ஹும்.
அழைக்கலாம். எப்படி தம்பி அருமையாக வாசிக்கிற அப்படில்ல?
ம்
இது என்ன தெரியுமா?
இது என்னது?
மேட்டு மேட்டு மேட்டு. அதாவது மேட்னா அந்த பெரிய பெரிய வீட்லலாம் முன்னாடி ஹாலில் கீழே போடுவாங்க, சோபாக்கு கீழே அந்த மேட்டு, பெரிய மேட்டு.
மேட். ம்
பார்க்கறதுக்கு பார்த்தா டைல்ஸ் மாதிரியே இருக்குல்ல?
ம் ம்
நீ டைல்ஸ் நினச்சியா? இல்லை, கீழே போடுற மேட்டு.
இவ்வளோ பெருசு இருக்குது. இல்லை சாமி ஃபோட்டோ.
ஆ சா சா சாமி ஃபோட்டோஸ்.
இது சாமி ஃபோட்டோ.
ம் சூப்பர் சூப்பராக இருக்குது சாமி சிலை எல்லாமே. நமக்கு லூலு மாலில் என்ன வேணுமோ அத்தனை லூலு மால் இருக்குது. ராமர், ஆஞ்சநேயர், சீதை, லட்சுமணன்.
இல்லை செடி, பொம்மை செடியாட்டிருக்கு.
ஆ பொம்மை செடி தான், பொம்மை செடி தான்.
இல்லை வீட்டில் அழகுக்கு வச்சுக்கலாம்.
ம் நல்லா இருக்கு வச்சுக்கிறது. வேறு லைட்டு அப்பிச்சு வச்சுருப்பாங்களா?
ம் ஆ
அதே லைட்டு. ஸ்பீக்கர்ப்பா சூப்பராக இருக்கு பாரு.
ஸ்பீக்கரு எவ்வளோ பெருசா.
போட்டு அப்படியே ஜாயின் பண்ணி விட்டா சும்மா ஜல் ஜல் ஜல்லுன்னு இருக்கு. எப்படி?
மறுபடி சாப்பிட்ற செக்ஷனுக்கு வந்தாச்சு.
ஆ சாப்பிட்ற செக்ஷனுக்கு வந்தாச்சு. இந்த பக்கம் வரும்போது திராட்சை, உலர் திராட்சை, அதை நம்ம மண் முந்திரி, பிஸ்தா, அப்பா சரி போல் எல்லாம் இருக்குப்பா.
முந்திரி. ம்
இது நாம் காட்டினது கொஞ்சம் தான். இந்த மாதிரினா பல மடங்கு இருக்குது உள்ள. நம்ம டைம் ஆச்சுன்னு வந்துட்டோம். ஆனால் பொருட்கள் எல்லாமே தரமாக இருக்குது. அதுதான் முக்கியமான விஷயம். விலையும் கரெக்டாக தான் இருக்குது.
ம் ம்
சரியான விலையில் தரமான பொருள் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவேன். நம்ம லூலு மால் நல்லா சுற்றி பார்த்தோம்ங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தானுங்க. நம்ம இது காட்டுனதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் காட்டியிருக்கிறோமுங்க. வாய்ப்பு கிடச்சுன்னா லூலு மால் போயிட்டு வாங்க. பொருள் நல்லா தரமாக இருக்குதுங்க. சரியான விலையில தான் கொடுத்துட்ருக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரிங்க. நேரம் போகிறதே தெரியலிங்க. ஒரு பெரிய ரிலாக்ஸுங்க. சுற்றி பார்க்கும்போது பெரிய ரிலாக்ஸு. கோயம்புத்தூரில் லூலு மால் அப்படிங்கிறது நீங்கள் நிறைய பேர் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போயிருந்தீங்கன்னா கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் லூலு மால் எப்படி இருக்குது, எப்படி போகலாம், இல்லை எப்படி என்னென்ன பொருட்கள் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா ஆவலாக இருப்பாங்க, எப்படி பார்க்கலாம் அப்படின்ட்டு. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை வைங்க, குரூப்லாம் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க.
மாமா இது என்னது உள்ளே போயிட்டு வரக்குள்ளே இருட்டாயிருச்சு.
அப்புறம் நாங்கள் உள்ளே போனதே மணி நாலு அஞ்சு இருக்குது. அப்புறம் வெளியே வரையில் மணி ஏழு எட்டு ஆகிடுதா, ஒரு நாலு எட்டு எட்டரை இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹா.
அதனால இருட்டாக போச்சுன்னு வச்சுக்கோங்க. உண்மையிலுமே அது போய் பார்க்க வேண்டிய ஒரு சுற்றுலாத்தலம். சுற்றுலாத்தலம் மாதிரி எல்லா பொருட்கள் இருக்குது. போனால் நல்ல பொருட்களை, தரமான பொருட்களை சரியான விலையில் வாங்கிட்டு வரலாம். நிறைய பேர் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க உங்கள் ஃப்ரெண்டெல்லாம். எல்லாத்தையும் சொல்லு, நம்ம Erode Nantha's Vlogல இருக்குது, எங்கள் மாமா போயிருக்கிறாங்க, லூலு மால் பதிவு பண்ணியிருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லு.
ஆ
ஒரு அருமையான இடம்.
lulu மால் சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம Erode Nantha's Vlogல யூடியூப்லையும் சரி ஃபேஸ்புக்லையும் சரி இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்களை பார்க்கலாமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.